வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா மீள் வாசிப்பு, அதாவது ரிவிஷன். நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோடில் படித்த பாடத்தை திருப்பி படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் பேசியிருக்கோம். அது வேற, இது வேற. அது ஃபுல்லாக படிக்கிறது, எப்படி ஞாபகம் வைக்கிறது பற்றி பேசணும். இது வந்து ஷார்ட் டேர்ம், ஒவ்வொரு முறை படிக்கையிலையும் நம்ம எப்படி ரிவைஸ் பண்ணணும் சப்ஜெக்டை அப்படிங்கிறத பற்றியே பேச போகிறோம். இப்போ பள்ளிகளில் படிக்கிறோம், பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஒரு தியரியோ ஒரு ப்ராக்டிக்கலோ ஏதோ ஒரு விஷயமோ ஒரு புத்தகத்திலிருந்து படிக்கிறோம் சின்ன வயசுலேயே. அது பசுமரத்து ஆணி போல் நம்மகிட்ட ஸ்ட்ராங்காக போய் இறங்கிடுது. அது நம்ம என்றைக்குமே மிஸ் பண்ணுறதில்ல. கல்லூரி போனோடனே ஒரே ஒரு முறை ஒரு ரெண்டு புத்தகத்தை மட்டும் எக்ஸாமுக்கு முன்னாள் படிக்கிறோம். அது என்ன படித்தோம்னு வாழ்க்கையில் வந்து நமக்கு ஞாபகமே வரப்போகிறதில்ல. இது ஒரு பகுதி. போட்டித் தேர்வுன்னு வந்துருச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? மீள் வாசிப்பு, ரிவிஷன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ஒரு பெரிய ரீசன் வந்து இதுதான். நம்ம சொல்லுவோம், சில டைம் அகல உழணும், சில டைம் ஆழ உழணும். It's a broad study, sometimes intensive study. இந்த போட்டித் தேர்வுகளில் வந்து சில பாடங்களுக்கு கண்டிப்பாக ப்ராட் ஸ்டடி தேவைப்படுது, சில பாடங்களுக்கு கண்டிப்பாக இன்டென்சிவ் ஸ்டடி தேவைப்படுது. ஆழ உழணும் கண்டிப்பாக. ஏன் ஆழ உழணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ரிட்டன் டெஸ்ட் எழுதணும், அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குதோ அப்படியே நம்ம வந்து ரீகால் பண்ணி எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக you need intensive reading. இல்லை இது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினுக்கு நான் வந்து what is what மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறத படிக்கல உங்களுக்கு ப்ராட் ரீடிங். ஆனால் இந்த ரெண்டு ரீடிங்க்கும் டிஃப்ரென்ஸ். பட் இது ஒரே சாப்டர் தான் படிப்புமா இருக்கும். சம்டைம் சம்டைம் வந்து அந்த சாப்டர் மறுபடியும் திருப்பி படிக்க மாட்டாமல் இருக்கும். நம்ம படிக்கிறோம், படிக்கலை, எந்த தேர்வுக்கு எழுத போகிறோம் அப்படி இல்லை. ஒரு பத்து புக்கு படித்தோம்னா அந்த பத்து புக்கை கண்டிப்பாக ரிவிஷன் நிச்சயம் பண்ணி ஆகணும். இந்த மீள் வாசிப்பு, இந்த ரிவிஷன் வந்து கண்டிப்பாக மூன்று முறை. இதில் நிறைய டெக்னிக் இருக்குது. மொத்தமாக படித்து முடிச்சு ரிவிஷன் பண்ணுறது ஒன்று இருக்குது. இன்னும் சில பேர் நோட்ஸ் எடுப்பதற்காக ஃபஸ்ட்டு ஒரு முறை புக்கை படிச்சிருவாங்க. புக்கை படிச்சுட்டு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி கோடு கீடு போட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ரிவிஷன் பண்ணையில் இந்த நோட்ஸை மட்டும் போய் பார்க்கக்கூடாது. இது பெரிய தவறு நிறைய இளைஞர்கள் பண்ணுறது. ஏன்னா நோட்ஸ் வந்து ஒரு வேகத்தில் வந்து சில பாயிண்ட் எழுதியிருப்போம், சில பாயிண்ட் மிஸ் பண்ணியிருப்போம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சில பாயிண்ட் நமக்கு தெரிஞ்ச ஒரு மொழியை எழுதி வச்சுருப்போம். சம்டைம்ஸ் அதை வந்து கார்லேட் பண்ண நம்ம தெரியாமல் போயிடலாம். அதற்காக கண்டிப்பாக இந்த ரிவிஷன் என்பது நீங்கள் படித்த அதே புத்தகத்தை மறுபடி படிக்கணும். இப்போ நான் நிறைய பேர் இருக்காங்க, புத்தகத்தில் உள்ள பாயிண்ட்டை ஃபுல்லாக எழுதுருக்கு. அப்போ புத்தகத்தில் உள்ள பாயிண்ட்டை ஃபுல்லாக இதை எழுதுறதுக்கு பிறகு நீ நோட்ஸ் எடுக்கிற, முக்கியமான ஒரு பாயிண்ட்டை மட்டும் தான் இங்கே நோட்ஸில் எழுதணும். மீள்வாசிப்பு, இந்த ரிவிஷன் பண்ணையில் எங்கே கண்டென்ட்டை நீங்கள் முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்களோ அது உங்கள் சைடில் இருக்க போகுது. ஆனால் புத்தகத்தை நீ ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ ஏதாவது பாயிண்ட்டை விட்டீங்கன்னா விட மறுபடியும் இந்த உங்களுடைய மீள்வாசிப்பில் உங்களுடைய முக்கியமான பாயிண்ட்ஸை மார்க் பண்ணிட்டு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இது இருந்தாலும் இது இருந்தாலும் புத்தகத்தை தான் மறுபடியும் படிக்க வேண்டும். அதுக்கு தான் மறுபடியும் இது தனி ஒரு எபிசோடை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். புத்தகத்தை தான் மறுபடியும் படிக்கணும்.
அப்போ ஒரு புக்கு படித்தா போதுமா, எல்லா புக்கையும் படிக்கணுமா? மறுபடியும் சொல்ல வரேன், ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்று ப்ராட் ஸ்டடி, இன்னொன்று இன்டென்சிவ் ஸ்டடி. இன்டென்சிவ் ஸ்டடி என்னென்ன புக்கெல்லாம் படிக்கணுமோ அதை ரெண்டு அல்லது மூன்று முறை கண்டிப்பாக படிக்கணும். நம்ம சொல்லியிருக்கோம் மெமரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு, இப்போ ஒரு வாரத்துக்கு, ஒரு மாதத்துக்கு. ஸோ நமக்கு கண்டிப்பாக ஒரு மாதத்திற்காக அந்த மெமரி வேணும். அப்போ தான் ஒரு தேர்வுக்கு முன்னாடி படிச்சுட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ ஒரு ஸ்டாண்டர்டு புக்கு அப்படிங்கிற ஒரு புக்கை மூன்று முறையாவது கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அந்த மூணாவது முறை எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் முடிச்சிருக்கணும். ஒரு சின்ன உதாரணத்தோட மீண்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு ரெண்டு நண்பர்கள் என்னுடைய கல்லூரி வாழ்க்கையில். ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா, இதில் அந்த டேர்ம் ஆரம்பிக்க முத நாளிலிருந்து அவர் படிக்க ஆரம்பிச்சிருவார் ஒரு நண்பர். இன்னொரு நண்பர் எக்ஸாமுக்கு முத நாள் மட்டும்தான் படிப்பார். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, ரெண்டு பேருமே வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்காங்க. இந்த கோர்ஸ் ஆரம்பித்த உடனே படிக்கிறாரே, அவர் வந்து ஒரு பேராசிரியராக இருக்கிறார். எக்ஸாமுக்கு முதல் நாள் தான் படித்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் ஆஃபீஸராக இருக்கார். இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, அவருடைய கெப்பாசிட்டி, எக்ஸாமுக்கு முதல் நாள் படித்தவருடைய கெப்பாசிட்டி அவருக்கு தெரிஞ்சுது, ப்ரொஃபஸரானவருக்கு அவருடைய கெப்பாசிட்டி தெரிஞ்சுது. அப்போ உங்களுடைய கெப்பாசிட்டி, நீங்கள் எவ்வளோ படிக்க முடியும், எவ்வளோ ஞாபகம் வைக்க முடியும், எவ்வளவு மெமரி ரிட்டன்ஷன் வைக்க முடியும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப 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 முக்கியம். அதனால் உங்களுடைய திறமை, உங்களுடைய ஆற்றல், எத்தனை முறை படித்தால் உங்களால் அதை திருப்பி ஞாபகம் வைக்க முடியுமோ அத்தனை முறை கண்டிப்பாக படிக்கணும். இதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும் எல்லா இளைஞர்களும். ஐயோ அவர் படிக்கிறாரு, இவர் படிக்கிறாரு, அந்த பொண்ணு படிக்கிறார், இந்த பொண்ணு படிக்கிறாரெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன தகுதி, உங்களால் எது முடியும், அதை கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்ம வந்து மொத எபிசோட் ஸ்வாட் அனலைசிஸில் நம்ம பேசியிருக்கோம். எனவே இறுதியாக முக்கியமான பாயிண்ட் இதில் சொல்ல வர என்னென்னா, ஒவ்வொருவருடைய ஞாபக சக்தியும் மூளையினுடைய ஆற்றலும் வேறுபட்டது என்பதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு திறமை, எத்தனை முறை நம்ம திருப்பி படித்தா நம்ம ஞாபக சக்தி வலுப்பெறும் என்ற சூட்சுமத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் உங்களை தயார் பண்ணீங்கன்னா நீங்கள் வெற்றி அடையலாம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.